எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, வடக்கு பார்த்த வீடு, 2 BH ஹவுஸாக இருக்குது. இது முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான வராண்டா இருக்குது. ஒரு 4லேருந்து 5 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸ்லாம் இருக்குது. ஹால்லேருந்து ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ப்ளைவுட்டில் கபோர்டு வசதி செஞ்சுருக்காங்க. அதேமாரி லாஃப்ட் வசதியும் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் கோர்ட்டுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, Indian type டாய்லெட்டாக இருக்குது. 2 டாய்லெட் இருக்குது. காமனாக ஒரு டாய்லெட்டும் அட்டாச்சு டாய்லெட்டாக ஒன்றும், ஆனால் ரெண்டுமே இந்தியன் டைப் டாய்லெட்டாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு. அடுத்து இது கிச்சன். கிச்சன்லாம் ஓரளவு மீடியம் சைஸாக தான் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு ப்ளைவுட்டில் கபோர்டு வசதி இருக்குது. இது கொல்லை பக்க வசதியில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் இந்தியன் டைப் டாய்லெட்டில் காமனாக டாய்லெட்டும் அமைச்சிருக்காங்க. 5.5 லட்சம் சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த வீடு, 2 BH house, ground floor, town லிமிட்டில் தான் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.